பயிற்சி 7.1ல ரெண்டாவது கணக்கு. ரெண்டாவது கணக்கு என்ன கொடுத்துருக்காங்க கவனிங்க. ஒரு திண்ம இரும்பு உருளையின் மொத்த புறப்பரப்பு 1848 சதுர சென்டிமீட்டர். மேலும் அதன் வளைபரப்பு மொத்த புறப்பரப்பில் 6இல் 5 பங்காகும் எனில் உருளையின் ஆரம் மற்றும் உயரம் காணவும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ இப்போ தீர்வு, உருளையினுடைய ஆரம் மற்றும் உயரம் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இப்போ இதை எப்படி எழுதலாம்னா ஆர் மற்றும் ஹச் என்பன முறையே உருளையின் ஆரம் மற்றும் உயரம் என்க. உருளையின் ஆரம் மற்றும் உயரம், உருளையின் ஆரம் மற்றும் உயரம் என்க, மற்றும் உயரம் என்க. ஓகே, இப்போ நம்மளுக்கு கொஸ்டின்ல வந்து என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு திண்ம இரும்பு உருளையின் மொத்த புறப்பரப்பு கொடுத்துட்டாங்க. மொத்த புறப்பரப்பு, இரும்பு உருளையினுடைய மொத்த புறப்பரப்பு. ஸோ அப்படின்னா இப்போ உருளையின் மொத்த புறப்பரப்பு அப்படிங்கிறப்போ எவ்வளோ கொடுத்துருக்காங்கன்னா, மொத்த புறப்பரப்பு ஈக்குவல் டு 1848 சதுர சென்டிமீட்டர் அப்படிங்கிறப்போ அதை எப்படி எழுதிக்கலாம்னா சென்டிமீட்டர் ஸ்கொயர் அப்படின்னு எழுதிடலாம். உருளையின் மொத்த புறப்பரப்பு கண்டுபிடிக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுக்கு ஒரு ஃபார்முலா இருக்கு. உருளையினுடைய மொத்த புறப்பரப்பு equal to 2 pi RH plus என்ன சொல்லிடலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உருளையினுடைய மொத்த புறப்பரப்பு அப்படிங்கிறப்போ மேற்புறப்பரப்பு பிளஸ் கீழ்ப்புறப்பரப்பு அப்படின்னு சொல்லிடுவோம். இப்போ இதுதான் வந்து என்னன்னா உருளை. இதனுடைய மொத்த புறப்பரப்பு அப்படிங்கிறப்போ நம்மளுக்கு வலைப்பரப்பு பிளஸ் மேற்புறப்பரப்பு கீழ்ப்புறப்பரப்பு அப்படின்னு சொல்லுவோம். இப்போ மேல் சரி கீழும் சரி நம்மளுக்கு என்ன இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா வட்டம். வட்டத்தினுடைய பரப்பு கண்டுபிடிக்கிறதுக்கான ஃபார்முலா என்னது? Pi r square. அப்படின்னா இப்போ ரெண்டு பரப்பு அப்படிங்கிறதுனால எப்படி எழுதலாம்னா 2 pi r square equal to 1848. இதை நான் வந்து ஈக்குவேஷன் 1 அப்படின்னு எடுத்துக்கிறேன். அடுத்து நம்மளுக்கு ஒரு கண்டிஷன் கொடுத்துருக்காங்க. வலைப்பரப்பு, உருளையின் வலைப்பரப்பு அப்படிங்கிறப்போ அது எப்படி இருக்குமா, மொத்த புறப்பரப்பில் 6இல் 5 பங்காகும். மொத்த புறப்பரப்பில் 6இல் 5 பங்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இப்போ 5/6 இண்டு உருளையின் மொத்த புறப்பரப்பு அப்படின்னு சொல்லிடலாம். உருளையின் மொத்த புறப்பரப்புக்கு எப்படி இருக்கும், 6ல 5 பங்கா இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ உருளையினுடைய வலைப்பரப்பு கண்டுபிடிக்கிறதுக்கான ஃபார்முலா 2 pi RH equal to 5/6 into உருளையின் மொத்த புறப்பரப்பு அப்படிங்கிறப்ப நம்மளுக்கு கொடுத்துருக்க டேட்டாவில் என்ன கொடுத்துருக்காங்கன்னா 1848. ஸோ இப்போ அதை அடிக்கலாம். 1 6 6, 3 6 18, அடுத்து 0, 8 6 48. ஸோ நம்மளுக்கு பேலன்ஸ் கூடி எட்டோம். 2 pi RH equal to 2 pi RH equal to 5 into 308. இப்போ 5 இன்டு 308 இதை பெருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1540 அப்படிங்கிறது ஆன்சராக வரும். இப்போ இது 2 பை RH, இதை நான் ஈக்குவேஷன் 2 அப்படின்னு எடுத்துக்கிறேன். இப்போ நம்மளுக்கு ஃபர்ஸ்ட் ஈக்குவேஷன் பாருங்களேன், 2 pi RH plus 2 pi r square equal to 1848 அப்படின்னு இருக்குது. செகண்ட் ஈக்குவேஷன் என்ன இருக்குது, 2 pi RH equal to 1540. இப்போ நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாவது ஒன்றில் பிரதிறேன். ரெண்டை ஒன்னில் பிரதியிட, ஒன்னில் பிரதியிட. ஒன்னில் பிரதியிட அப்படிங்கிறப்போ ரெண்டாவது ஈக்குவேஷன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2 pi RH plus 2 pi r square equal to 1848. இப்போ ரெண்டாவது ஈக்குவேஷன் அப்படிங்கிறப்போ 2 பை ஆர்ஹெச் அதனுடைய மதிப்பு எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1540 plus 2 pi r square equal to 1848. இந்த ப்ளஸ் வேல்யூ ஈக்குவல் டுக்கு இந்த சைடு வரையில மைனஸ் அப்படின்னு வரும். அப்படின்னு இப்போ ஆன்சர் பேலன்ஸ் கூடிய 2 pi r square equal to 1848 minus 1540. So இப்போ 2 இன்டு பைனுடைய மதிப்பு 22 divide by 7 into r square equal to 1848லேருந்து 1540 போச்சுன்னா பேலன்ஸ் என்ன வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 8, 4ல் 4 போச்சுன்னா 0, 8ல் 5 போச்சுன்னா 3, 308 அப்படிங்கிறது ஆன்சர் ஆகும். ஸோ இப்போ எனக்கு தேவை வந்து ஆறினுடைய மதிப்பு, ஆரம் மற்றும் உயரம் தானே கேட்டிருக்காங்க. அப்படின்னா இப்போ ஆர் ஸ்கொயர் ஈக்குவல் டு 308 into 7 divide by 2 into 22 அப்படின்னு எழுதலாம். ஸோ இப்போ அதை அடிக்கிறேன். 11 2 22, 15 2 30, 4 2 8, ஓர் 11 11, ஓர் 11 11, பேலன்ஸ் எவ்வளோ இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 4, 4 11 44. அதை அடிக்கலாம். ஓ ரெண்டு 2, 7 2 14. இதுலேருந்து ஆர் ஸ்கொயரோட மதிப்பு என்ன வந்துருச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 7 இன்டு 7. அப்படின்னா இப்போ எனக்கு ஆரோட மதிப்பு வேணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆர் ஸ்கொயர் ஈக்குவல் டு இது என்னன்னு சொல்லலாம்னா 7 ஸ்கொயர். இதுலேருந்து ஆர் ஈக்குவல் டு என்னன்னு சொல்லலாம்னா 7 சென்டிமீட்டர். எனக்கு ஆரம் கிடச்சிருச்சு. அடுத்து என்ன வேணும்? உயரம் கேட்டிருக்காங்க. இப்போ ரெண்டாவது ஈக்குவேஷன் அப்படிங்கிறப்ப ரெண்டாவது ஈக்குவேஷன் நம்ம என்ன கண்டுபிடிச்சிருக்கோம்? 2 pi RH equal to 2 pi RH equal to எவ்வளவு? 1540. ஸோ இப்போ 1540. இப்போ நம்மளுக்கு எதனுடைய மதிப்பு வேணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உயரம். இப்போ 2 இன்டு பையனுடைய மதிப்பு 22/7 இந்த ஆரம் எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா 7 இன்டு ஹச், எனக்கு தெரியாது, அந்த வழியை தான் நம்ம கண்டுபிடிக்க போகிறோம். ஈக்குவல் டு 1540 அப்படின்னு சொல்லிடலாம். 1540. இப்போ எனக்கு ஹச் வேணும் அப்படிங்கிறப்போ இங்கே ஏழும் ஏழும் கேன்சல் ஆயிரும். 1540 டிவைட் பை 2 இன்டு 22 பெருக்கல்லேருந்து ஈக்குவல் டுக்கு இந்த சைடு வரையில வகுத்தலாக வந்துடும். இப்போ அதை அடிக்கலாம். 11 2 22, 7 2 14, பேலன்ஸ் 1, 7 2 14, இங்கே என்ன இருக்குது? 0. இதே அடிக்கலாம். ஓர் ஏழு ஓர் 11 11, 7 11 77, ஓ ரெண்டு 2, 35 2 என்ன வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 70. இப்போ ஹச் ஈக்குவல் டு எவ்வளோதுன்னா 35 சென்டிமீட்டர். இப்போ இதுலேருந்து நம்மளுக்கு கொஷின் என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா உயரம் மற்றும் ஆரம் அப்படின்னு கேட்டிருந்தாங்க. இப்போ தேர்ஃபோர் உயரம் ஈக்குவல் டு 35 சென்டிமீட்டர். அடுத்து ஆரம் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆரம் ஈக்குவல் டு 7 சென்டிமீட்டர்.